அதனால வெந்தயக்கீரை சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில பாத்ரூம்ல ஃப்ரீயா ஒரு சென்சேஷனை உணர்வீங்க. ரெண்டாவது, இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிக மிக குறைவு. கீரைகள்னாவே 10-11 தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். சர்க்கரை நோயாளிகள் தாராளமா சாப்பிடலாம். இது ரத்தத்தில் இன்சுலின் அளவுகளையும் கட்டுப்படுத்துது. சர்க்கரை நோயாளிகள் தாராளமா சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ரத்த கொதிப்பு உள்ளவர்களும் தாராளமா சாப்பிடக்கூடிய உணவு. ஏன்னா இது கொழுப்புகள் அளவுல குறைக்குது, பிபி அளவுகள் கட்டுப்பாட்டுல வச்சிருக்குது. பிற்காலத்தில் இதய நோய்கள், மாரடைப்பு போன்ற விஷயங்கள் வராம தடுக்குது. நாலாவது, வாய்ப்புண்கள் அடிக்கடி வருது அப்படின்னா வெந்தயக்கீரையை வாரம் இருமுறை உணவுல சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்புண்கள் வராம தடுக்கும். அதுவும் பி வைட்டமின் சத்துக்கள்னால்தான். அஞ்சாவது, நம்ம உடம்போட செரிமான அமைப்புக்கு மிக மிக நல்லது. டைஜஷன் நல்லா நடக்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து, நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த நார்ச்சத்து நம்ம ஜீரண குழாயில கரைஞ்சி நாம சாப்பிட்ட மற்ற உணவுகளும் அந்த ஜீரண குழாயில பயணம் செஞ்சு கீழே வரத்துக்கு உதவி செய்யுது. அதனால வெந்தயக்கீரை சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில பாத்ரூம்ல ஃப்ரீயா ஒரு சென்சேஷனை உணருவீங்க. ஆறாவது, இதுல இருக்கக்கூடிய ஃபோலேட் சத்துக்கள் அப்படிங்கிறது ரத்த அணுக்கள் உற்பத்தி நல்லபடியா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுனால இது ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாவது, இது நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை. எட்டாவது, இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் கே மற்றும் கால்சியம் சத்துக்கள் இது நம்ம எலும்புகளோட உறுதித்தன்மைக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஒன்பதாவது, தலைமுடிகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது, பொடுகு பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடியது. பத்தாவது, நம்ம சருமம் தோள்களோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது.
இது போல் நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறையாவது வெந்தயக்கீரை சப்பாத்தியை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் நிறைய health tips and kitchen tips தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.